In the eve of the Silvesta twenty twenty-five, we welcome our honorable principals to deliver the
Annual report in Tamil, Mangalam madam.
உரிய விருந்தினர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் எனது அன்பான மாணவர்களே, நாம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட வருடாந்திர கொண்டாட்டத்திற்கு உங்கள் ஒவ்வொருவரையும் மகிழ்வுடன் வரவேற்கிறோம். இன்று எங்கள் மதிப்புமிக்க நிறுவனமான meenampark பள்ளியை பார்வையிடுவது கௌரவம் மற்றும் எங்களது பாக்கியம். கடந்த ஆண்டு சிறந்து விளங்குதல், விடாமுயற்சி மற்றும் தொடர்ச்சியான சிறந்த சாதனைகளுக்கான ஒரு இடைவிடாத முயற்சியாக இருந்து வருவதால் எங்கள் சிறந்த ஆசிரியர்களின் உறுதியான அர்ப்பணிப்பு, எங்கள் கடின உழைப்பால் மாணவர்களின் உறுதியான உறுதிப்பாடு மற்றும் எங்களை எப்போதும் ஊக்குவிக்கும் பெற்றோரின் அசைக்க முடியாத ஆதரவுக்கு நன்றி. கல்வி இணைப்பாட திட்ட செயல்பாடுகள் மற்றும் விளையாட்டுகளில் எங்கள் தரங்களையும் சாதனைகளையும் நாங்கள் உயர்த்தியுள்ளோம். கல்வி சாதனைகள் கல்வி முன்னேற்றத்தின் அடித்தளம். மேலும் எங்கள் மாணவர்களின் எதிர்பார்ப்புகளுக்கு அப்பால் உயர்ந்து அற்புதமான சாதனைகள் மூலம் எங்களை பிரகாசிக்க செய்கிறார்கள் என்பதை பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். டிடிஎஸ்சி உதவித்தொகை வெற்றி. கடந்த மூன்று ஆண்டுகளில் எங்கள் மாணவர்களில் பதினெட்டு பேர் தமிழ் திறனறி தேர்வில் சிறப்பான தேர்ச்சி பெற்று ரூ மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் மதிப்புள்ள அரசு உதவித்தொகையை பெற்றனர். எங்கள் பள்ளி மாவட்ட அளவில் அதிக எண்ணிக்கையிலான டிடிஎஸ்சி தகுதி பெற்ற மாணவர்களை பெற்றது என்பது ஒரு குறிப்பிடத்தக்க சாதனை. வாரிய தேர்வு முடிவுகள். பத்தாம் வகுப்பு முதல் மதிப்பெண் ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி ரெண்டு. பதினொன்றாம் வகுப்பு முதல் மதிப்பெண் ஆறுநூறுக்கு ஐநூத்தி எழுவத்தி எட்டு. பனிரெண்டாம் வகுப்பு முதல் மதிப்பெண் ஆறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தி ஆறு. இதில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் பெற்றவர்கள் பலர் அடங்குவர். வாரிய தேர்வு முடிவுகளில் நாங்கள் நிலையாக சிறந்து விளங்கியதற்காக நூறு சதவீத தேர்ச்சி பெற்றதற்காக மாண்புமிகு அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் கௌரவ சான்றிதழுடன் எங்கள் பள்ளி அங்கீகரிக்கப்பட்டது. இது எங்கள் மாணவர்களின் கடின உழைப்புக்கும் எங்கள் ஆசிரியர்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்புக்கும் ஒரு சான்றாக நிற்கிறது.
இணைப்பாட திட்ட செயல்பாடுகள். கல்வியாளர்கள் அறிவை வடிவமைக்கும் அதே வேளையில் இணைப்பாட திட்ட செயல்பாடுகள் படைப்பாற்றல், தலைமைத்துவம் மற்றும் சமூக விழிப்புணர்வை வளர்க்கின்றனர். முழுமையான வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக எங்கள் மாணவர்கள் பல்வேறு திட்டங்களில் தீவிரமாக பங்கேற்கின்றனர். ஸ்டெம் திட்டம். இஸ்ரோ விஞ்ஞானி டாக்டர் கிரிதரன் தலைமையில் ஒரு அமர்வை நடத்தும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. அவர் தனது அறிவு மற்றும் வல்லமையால் இளம் மனங்களை தூண்டினார். அனுபவ கற்றல். எங்கள் மாணவர்கள் ஒளியியல் வகுப்புகள், வண்ண தின கொண்டாட்டங்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் தொடர்பு அமர்வுகளில் ஈடுபட்டனர். அது வலுவான கற்றல் சூழலை வளர்த்தது. சிறப்பு நிகழ்வுகள். காய்கறி தினம், உணவு திருவிழா, திட்டப்பணிகள், ஜங்கிள் சஃபாரி மற்றும் மலை ஏற்றம் ஆகியவற்றை கொண்டாடினோம். இது மாணவர்களுக்கு நேரடி கற்றல் அனுபவங்களை வழங்கியது. கலாச்சார நிகழ்ச்சிகள். திருக்குறளின் மதிப்புகளை வலியுறுத்தும் விதமாக திருக்குறளும் நானும் எனும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. சமூக விழிப்புணர்வு. எங்கள் மாணவர்களிடையே பொறுப்பு மற்றும் ஒழுக்க விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் தொழில்முறை நாட்கள், மாதிரி தேர்தல்கள் மற்றும் போதைப்பொருள் எதிர்ப்பு விழிப்புணர்வு நிகழ்வுகளை நாங்கள் நடத்தினோம். சிறப்பு சாதனைகள். நிதி கல்வி அறிவு மற்றும் வங்கி நடவடிக்கைகள் குறித்து மாணவர்களுக்கு கல்வி கற்பிப்பதற்கான ஒரு புதுமையான முயற்சியாக meenampark வங்கியை அறிமுகப்படுத்தினோம். எங்கள் மாணவர்கள் பெடரல் வங்கிக்கு சென்று வந்தனர். அங்கு அவர்கள் வங்கி நடைமுறைகளை பற்றி நேரடியாக கற்றுக்கொண்டனர். அகரம் அறக்கட்டளையிலிருந்து ஒரு குறிப்பிடத்தக்க அங்கீகாரம் கிடைத்தது. இது சிறந்த கல்வி மற்றும் பாடநெறிக்கு அப்பாற்பட்ட செயல்திறனுக்காக நமது பள்ளிக்கு இருபத்தி ஓரு வெள்ளி நாணயங்கள் வழங்கியது. இது மரியாதை எங்கள் தொடர்ந்து சிறந்து விளங்க எங்களை ஊக்குவிக்கிறது. விளையாட்டு சாதனைகள். விளையாட்டில் ஒழுக்கம், குழுப்பணி மற்றும் மீள்தன்மையை வளர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நமது பள்ளி மாணவர்கள் பல்வேறு பல்வேறு விளையாட்டு போட்டிகளில் சிறந்து விளங்கினர். பல கோப்பைகள் மற்றும் பதக்கங்களை வென்றனர் என்பதை பகிர்ந்து கொள்வதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். டேக்வாண்டோ போட்டிகள் வலிமை மற்றும் ஒழுக்கத்தை வெளிப்படுத்துதல். சதுரங்க போட்டிகள் மூளை சிந்தனையை வெளிப்படுத்துதல். முதலமைச்சர் கோப்பை, சிஎம் டிராபி குறிப்பிடத்தக்க வெற்றி.
நன்றியுணர்வின் மனமார்ந்த வார்த்தை. தலைவர் திரு பொன் செல்வதுரை அவர்கள், தொலைநோக்கு பார்வை கொண்ட துணைத் தலைவர் திருமதி மீனாராணி அவர்கள், மரியாதைக்குரிய தாளாளர் திரு பிரமோத் அவர்கள், உறுதியான ஆதரவு செயலாளர் திருமதி திவ்யபாலா பிரமோத் அவர்கள், எங்கள் அர்ப்பணிப்புள்ள ஆசிரியர்களின் இடைவிடாத முயற்சிகள், எங்கள் பெற்றோரின் ஊக்கம் மற்றும் எங்கள் மாணவர்களின் உற்சாகமான ஆதரவு இல்லாமல் இந்த சாதனைகள் எதுவும் சாத்தியமில்லை. எங்கள் ஆசிரியர்களுக்கு இளம் மனங்களை வடிவமைப்பதில் உங்களின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. எங்கள் பெற்றோருக்கு எங்கள் பள்ளியின் மீதான உங்கள் ஆதரவும் நம்பிக்கையும் சிறந்து விளங்க பாடுபட எங்களை ஊக்குவிக்கிறது. எங்கள் மாணவர்களுக்கு உங்கள் கடின உழைப்பு, உறுதிப்பாடு மற்றும் விடாமுயற்சி ஆகியவை எங்கள் வெற்றிக்கு பின்னால் உள்ள உந்து சக்திகள். உயர்ந்த இலக்கை தொடருங்கள், ஏனெனில் கற்றல் என்பது வாழ்நாள் முழுவதும் ஒரு பயணம். இந்த ஆண்டின் சாதனைகளை நாம் கொண்டாடும் வேளையில் வளர்ச்சி மற்றும் வெற்றியின் மற்றொரு ஆண்டை எதிர்நோக்குவோம். மீனம்பார்க்கில் நல்ல திறன் கொண்ட நபர்களை வளர்ப்பதில் நாங்கள் நம்பிக்கை கொண்டுள்ளோம். மேலும் கல்வியில் சிறந்து விளங்குதல், விளையாட்டு மற்றும் இணைப்பாடத்திட்ட நடவடிக்கைகள் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இத்துடன் எனது வருடாந்திர அறிக்கையை முடிக்கிறேன். நமது பள்ளியை ஒரு சிறந்த மையமாக தொடர்ந்து இணைந்து பணியாற்றுவோம். உங்கள் அனைவருக்கும் நன்றி.